ஆதி அந்தமும் இல்லாத நாயகா அருள்வாயங்கள் தாயகா.
அருள்வாய தாயகா. ஓம் சரவணபவாய நமக. ஓம் சரவணபவாய நமக. ஓம் சரவணபவாய.
ஆதி அந்தமும் இல்லாத நாயகா அருள்வாயங்கள் தாயகா.
ஆதி அல்ல மருளாக நாயகா.
ஜோதி தவழும் வேதாந்த பிரம்மமே தூய ஞான ஒளி தீபமே.
ஜோதியாரா
நாதரூபமே
நாதரூபமே
நாதரூபமே ஓம் சிவாயம் எனும் நவிலும் ஓங்காரமே. அம்பிகை மகளும் தேவா
அம்பிகை மகதேவா.
அன்பர்கள் இதய ஜீவா. அம்பிகை மகளும் தேவா அன்பர்கள் இதய ஜீவா. ஆதாரமும் பாதாரமே அமைதி நிலவும் ஆனந்த வாழ்வு பெற ஆதி அந்தமும் இல்லாத நாயகா அருள்வாயங்கள் தாயகா. சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. நமச்சிவாய வாழ்க, நாதத்தால் வாழ்க, இமை பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமும் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவடி வாழ்க. தீமைகள் விலகி நன்மைகள் பிறக்க அசுகள் அழித்து தேவர்களை வாழ்விக்க யாம் அவதரிக்கப்பட்டோம். காசிபரும் மாயன் மசர பெண்ணும் முதலாம் ஜாமத்தில் மனித உருவத்திலிருந்து மனிதனுடைய சூரபத்மனும், இரண்டாம் ஜாமத்தில் சிங்க உருவத்திலிருந்து சிங்கமுடைய சிங்கனும், மூன்றாம் ஜாமத்தில் யானை உருவத்திலிருந்து யானை முகமுடைய தாரகனும், நான்காம் ஜாமத்தில் ஆட்டு உருவத்திலிருந்து ஆட்டுத்தலையுடைய அஜமுகின் அசர பெண்ணும் பிறந்தன். மாயக்கணமாக தோன்றி நான்கு பேரும் ஆணவ மீது மிதந்தனர். காசிப்பர் தன் பிள்ளைகளிடம் குழந்தைகளை வடதிசை நோக்கி சென்று சிவன் நோக்கி தவம் செய்து வேண்டிய வரங்களை பெற்று வாழ்வில் உபதேசித்தனர். அவர்களும் சிவன் நோக்கி கடும் தவமிருந்து பல வரங்களை பெற்றனர். இவர்கள் சூரபத்மனோ சிவன் நோக்கி கடும் தவமிருந்து 100 உயிர் வாழவும் 1008 அண்டங்கள் அரசாளவும் இந்திரத்தாலும் தேறி வரமாக பெற்றவன். மேலும் தனக்கு சாகா வரவிட கேட்டுக் கொண்டான். பிறந்தவன் வடித்தே தீர வேண்டும். ஆகையால் வேறு ஏதேனும் வர ஈசன் தெரிவிக்க ஒரு பெண்ணில் பிறக்காத பிள்ளையால் தான் தனக்கு அழிவு ஏற்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். வரத்தை பெற்றுக்கொண்ட சூரபத்மன் அண்ட சராசரங்களை ஆண்டு இந்திரன் முதல் 33 கோடி தேவர்களையும் சிறையில் அடித்தான். இந்திரனோ சூரபத்மனுக்கு பயந்து பூலோகம் வந்து ஒளிந்து கொண்டான். இந்த கொடுமைகளை தாங்க முடியாத தேவர்கள் கைலாயம் சென்று ஆதியும் நடு மீறும் அருமும் முறும் ஒப்பும் ஏதும் வரமும் போக்கும் இன்பமும் துன்பமும் இன்றி வேதம் கடந்திருந்த விழா ஒரு குமரன் தண்ணீர் இதழ் வேண்டும் நின்பால் நினைகிற இருக்க என்று ஈசனிடமிருந்து ஈஸ்வரோ அருபெருமாகி அனதைய விளவ ஒன்றை பிரம்மமா என்ற ஜோதி பிளம்பதொரு மேனியாக கருணை ஒரு முகளாரம் கரங்கள் 12 கொண்டு வந்தான் ஒரு திருமுருகன் உதித்தன உலகமே என்று என் தந்தை சுமட்டிலிருந்து 6 தீப்பொறிகளாக அவதரித்தேன். இந்த 6 தீப்பொறிகளை வாயுபகவான் கையிலேந்தி கொண்டு சரவண பொய்கள் வளர்ந்திருக்கும் தாமரை மனுஷருக்கு இந்த 6 தீப்பொறிகளும் 6 குழந்தைகளாக அவர் பெற்றது. இந்த 6 குழந்தைகளை கார்த்திய பெண்கள் அறுவரும் பாலூட்டி சீராட்டி வளர்த்து வந்தனர். இந்த 6 திருமுகங்களும் ஞானம், ஐஸ்வர்யம், அழகு, வீரியம், வைராக்கியம், புகழ் எனும் 6 குணங்களை குறிப்பிடுவதாகும். தேவர்கள் வேண்டுகொள்படி அது அளிக்கும் பொருட்டு என்ற அன்னை பராசக்தி வாங்கிய சக்தி வேலை பயன்படுத்தி முதலில் தாரகனையும் சிங்கமுகத்தை எதை செய்தேன். பின்பு சூரபத்மன் பொழுது அவனோ கடல் நடுவே வீர மகேந்திரபுரி என்ற பட்டணத்தை எழுப்பி செய்திருந்தான். பின்பு அவர் என்ற பொழுது அவனோ வெற்றி பெற முடியாமல் ஓடி ஒளிந்து கொண்டான். தப்ப முடியாத சூரபத்மன் பெரும் மாமரமாக மாறிட்டான். யாமோ என்ற அன்னை பராசக்தி வாங்கிய சக்தி வேலை பயன்படுத்தி முதலில் தாரகனையும் சிங்கமுகத்தை செய்தேன். பின்பு சூரபத்மன் பொழுது அவனோ கடல் நடுவே வீர மகேந்திரபுரி என்ற பட்டணத்தை செய்திருந்தான். பின்பு அவர் என்ற பொழுது அவனோ பெரும் மாமரமாக மாறிட்டான். யாமோ என் அன்னை பராசக்தி வாங்கிய சக்தி வேலை பயன்படுத்தி மரத்தில் வைத்து மரமோ இரண்டாக பிளந்து ஒரு பகுதி மயிலாகவும் மற்றொரு பகுதி சேவலாக மாறியது. மயிலை தன் வாகனமாகவும் சேவலை தன் கொடியாகவும் வைத்துக் கொண்டு இத்தணிகாசலத்தில் வீற்றிருக்கின்றேன். அனுதினம் என்னை காண வரும் பக்தர்கள் வந்து சென்றாலும் கூட நாரத மனுஷன் காணவில்லை. யானை ஒரு பின்னே மணி ஓசை ஒரு முன்னே என்பதற்கு நாரதர் ஒருவர் பின்னே அவர் காண விளைக்கிற முன்னே நாரதை செல்வதற்கு முன்பதாக தாயை சேர்ந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமே முதுமொழி. அந்த முதுமொழி கிணங்க ஒரு சுத்தமான ஆண்மகனுக்கு தோற்றுவிக்கப்பட்ட ஆண்மகன் அப்படி ஒரு காரணத்திற்காக என் தந்தையுடைய பாதம் பணிந்து பிறகு நாரதரை சந்திக்கலாம். செங்கையில் மான் தூக்கி, சிவந்த மழு தூக்கி, அங்கத்தில் ஒரு பெண்ணை அனுதினமும் தூக்கி, திங்களை கங்கையை கதித்த ஜடையில் தூக்கி, அங்குமெங்கும் தேடி யாரும் கண்டிராத காலை தூக்கி ஆடும் தெய்வமே, எமை கை தூக்கி ஆளும் தெய்வமே, பரம்பொருளே இறைவா சரணம் சரணம் சரணம். காதலாகி கசிந்த ஓதுவார் தம்மை நன்னெறி கொய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதல் நாமம் நமச்சிவாயவே. ஏ ஏ மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வேங்கிள வேனிலும் மூசு வண்டரை பொய்கையை போன்றதே. ஈசல் இணையடி நிழலே. ஏ ஏ மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வேங்கிள வேனிலும் மூசு வண்டரை பொய்கையை போன்றதே. ஈசல் இணையடி நிழலே. ஏ ஏ வருகிறார் காணப்பிரியர் கழகப்பிரியர், சந்திக்கலாம்.
பன்னிரு விழிகளிலே,
பன்னிரு விழிகளிலே பறிவுடன் ஒரு விழியா என்னை நீ பார்த்தாலே போதும்.
பன்னிரு விழிகளிலே பறிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேது வாராது எப்போதும். சண்முகா பன்னிரு விழிகளிலே உன்னிரு பதம் நினைந்து அன்புடன் தினம் பணிந்து,
உன்னிரு பதமிருந்து அன்புடன் தினமணிந்து
முன்னிரு பதம் நினைந்து அன்புடன் தினம் பணிந்து, சின்னமா போற்றம் என்பார் என் திரு உள்ளம் கணிந்து.
செல்லமாய் போற்றும் என்பார் என் உள்ளம் கணிந்து
பன்னிரு விழிகளிலே பறிவுடன் ஒரு விழியால் என்னை நீ
என்னை நீ பார்த்தாலே போதும்.
வாழ்விலிடரேது வாராது எப்போதும். சண்முகா பன்னிரு விழிகளிலே பன்னக சயனன் மகிழ்ந்திடும் அருகா, ஆரோர் புகழ்ந்து போற்றிடும் குமரா.
பன்னக சயனம் அழகா பாட்டோ போட்டும் மருகா
வண்ணமயிலேறும் வடிவேலழகா,
வனமயில் ஏறும் வடிவேல் அழகா
வண்ணமயிலேறும் வடிவேலழகா, அன்பு தெய்வானையுடன் காட்சி தரும் ஆறுமுகா.
அன்பு வாதையுடன் காட்சி தரும் ஆறுமுகா.
பன்னிரு விழிகளிலே பறிவுடன் ஒரு விழியால் என்னை
என்னை நீ பார்த்தாலே போதும்.
வாழ்விடரேது வாராது எப்போதும். சண்முகா பன்னிரு விழிகளிலே. ஐந்தில் முகம் தோன்றி ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கிற இருகாலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முருகா முத்தமிழ் குமரா கழுகாசன கந்தா தாழ்பணிந்தேன் அருள் தர வேண்டும் ஐயனை. பன்னிரு விழிகளில் பார்க்காமல் இந்த இரு விழியில் பார்த்து கொண்டே இருக்கிறது.
வருக வருக, கழகத்தின் பிறப்பிடமே வருக, கானத்தின் இருப்பிடமே வருக. வீணையும் இசையும் விலங்கின குரலும் தேன்மணியே வாய் சேர்ந்து ஒளிபடந்து ஊனையும் உயிரையும் இருக்கும் உண்மை தத்துவர் வருக. கழகமே உலகம் என்று பொது நலத்திற்காக தன்னை ஏற்படுத்த கலைவாணி ஒருவர் வருக, காருணி சிலர் வருக. எங்கள் வருகையால் நான் மட்டுமல்ல, இந்த இடமே சிறப்படைந்திருக்கிறது. தாங்கள் வந்த காரண காரியத்தை என்னவென்று அறிவதற்கு முன்பதாக கானம் பாடி வருவது தங்களுக்கு அடியேனும் காணத்தாலே வரவேற்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த சிறியவனின் எளிய வரவேற்பு அதை பெரியோர் மனமுள்ள கேட்டுக்கொண்டு வரவேற்பீதோ. ஹலோ. இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
இனிதான துறம் ஞான இது மேதையே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே, எனதல்பிற்குயர்வான தவயோகியே,
எனதல்புயர்வான தவயோகியே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே, மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே நாரதரே,
மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே,
மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை மதிப்போடு வரவேற்கும் மகரிஷி,
மதிப்போடு வரவேணும் மகரிஷியே,
இனிதான துரம் ஞான இசை மேதையே.
இனிதான துரகான இதமே.